பாரிஸில் அமுலில் இருந்த நடைமுறையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பாரிஸில் வாடகை வாகனங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பத்ரிஸ் வேர்கிரித் தெரிவித்துள்ளார். பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளின் சிவப்பு பகுதிகளில் எந்தவிதமான இயந்திர வாகனங்களும் அனுமதிக்கப்படாது என உள்துறை அமைச்சு ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் போக்குவரத்து அமைச்சரினால் அந்த நடைமுறையில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சிவப்பு பகுதிகளில் வாடகை சிற்றுந்துகளான டாக்ஸி மற்றும் விடிசி செல்லாம் எனவும் இவற்றுக்கு எந்த நிபந்தனைகளும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். இந்த அறிவித்தல் பாரிஸ் மாகாண காவல்துறை முதல்வரான லொரோன் நூனேஸிற்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் நிகழ்வுகளுக்கு மிக நெருக்கமான பகுதிகளுக்கான அணுகல் கட்டுப்பாடுகளை நீக்கி தளங்களுக்கு அருகில் உள்ள இந்த பகுதிகளுக்கு அணுகலை எளிதாக்க விரும்புவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய இனிமேல் டாக்ஸி மற்றும் விடிசி வாகனங்கள் இப்போது ஒலிம்பிக் போட்டிகளின் சிவப்பு சுற்றளவை தடையின்றி பயணிக்க முடியும். பார்வையாளர்களை இறக்கிவிடுவதற்கும் ஏற்றுவதற்கும் வசதி செய்வதே இதன் நோக்கமாகும் என அவர் கூறியுள்ளார். டாக்ஸி தொழிற்சங்கங்கள் தாங்கள் பணிபுரியும் கடினமான சூழ்நிலைகள் குறித்து நேற்றைய தினம் ஒரு கடிதத்தில் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து இந்த மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட நடைமுறை காரணமாக தமது தொழில்துறைக்கு ஏற்பட்ட தடங்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.